சிந்தனை துளிகள்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். இன்னும் ஒரு இனிய காலை பொழுதிலே சத்தியவசனம் நிகழ்ச்சியில இணைந்திருக்கிற நேர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய காலை வந்தனங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்காகவே ஒலிபரப்பாகின்றது. அதனாலே நிகழ்ச்சியை பார்ப்பது மாத்திரமல்ல, திரையிலே காண்கிற இலக்கத்துக்கு உங்களுடைய எஸ்எம்எஸ்ஐ, அதாவது குறுஞ்செய்தியை எங்களுக்கு உடனே அனுப்பி வையுங்கள். அது மாத்திரமல்ல, எங்களுடைய விலாசத்துக்கு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எழுதியும் அனுப்பலாம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கூட எழுதி அனுப்பலாம். நல்லது நேயர்களே, தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். செய்தி உங்களுக்காக காத்திருக்கிறது.
இன்னும் ஒரு அனுதினமும் தேவனுடன் என்கிறதான நிகழ்ச்சியிலே நாங்கள் சந்திக்கின்றோம். காலையிலே வேலைக்கு போகும்படியாக ஆயத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள், அல்லது பலவிதமான உத்தரவாதங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். இந்த வேலை பளுவின் மத்தியிலும் இந்த ஆயத்தங்களின் மத்தியிலும் இந்த தியானத்தை, இந்த இறை வார்த்தையை கேட்க வேண்டும் என்ற வாஞ்சியோடு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு வேலை தலங்களிலே நமக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதங்களை சரிவர செய்ய வேண்டியதனுடைய அவசியத்தை உங்களுக்கு நான் விளங்க வைக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு சமுதாயத்திலே விலைவாசி ஏறிக்கொண்டு போகிறபடினால் எல்லோரும் எங்களுக்கு சம்பளம் அதிகமாய் வேண்டும், எங்களுக்கு உழைப்பு காணாது என்று பலவிதமான முறைப்பாடுகளை, முறுமுறுப்புகளை, வேலை நிறுத்தங்களை செய்வதை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் இது ஒரு பக்கம் நியாயமானதாக இருந்தாலும் கூட மறுபக்கத்திலே நாம் கேட்க வேண்டியதும் கேட்கப்படுகிறதுமான ஒரு கேள்வி என்னவென்றால், வாங்குகிற சம்பளத்திற்கு நாங்கள் உரிய வேலையை செய்கிறோமா? இன்றைக்கு அநேகருடைய இடங்களுக்கு, வேலை தலங்களுக்கு, காரியாலயங்களுக்கு போகும் பொழுது பலவிதமான இழுத்தடிப்புகள், காத்திருப்புகள், இன்று போய் நாளை வா, நாளை மறுதினம் வா என்று சொல்லுகின்ற கூற்றுக்களை, அந்த நபர் அந்த கதிரையில் இன்று இப்பொழுது இல்லை, நீங்கள் போய் அங்கே உட்காருங்கள் என்று சொல்லி அவர்களை காக்க வைத்து மணித்தியால கணக்கிலே உட்கார்ந்திருந்த பின்பு இன்றைக்கு அவர் வரமாட்டார், நீங்கள் போய் நாளைக்கு வாருங்கள் என்று சொல்லுகிற காரியங்களை, அல்லது ஒரு சிறிய கடிதத்தை டைப் செய்து கொடுப்பதற்கு பல மணி நேரங்களை எடுப்பது, அல்லது நியாயமான காரியங்களை செய்யாமல் தவிர்ப்பது, உட்கார்ந்து அரட்டை அடிப்பது, சாப்பாட்டு வேலைக்கு மிஞ்சி அவர்கள் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்வது, அல்லது காரியாலயத்திற்கு வேலை செய்ய வந்துவிட்டு தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தங்களுடைய காதலன், காதலி, மனைவி, பிள்ளைகளோடு தொலைபேசியிலே அரட்டை அடித்துவிட்டு அவர்கள் வேலையை சரிவர செய்யாமல் இன்றைக்கு அநேகர் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபக்கத்திலே எங்களுக்கு சம்பளம் போதாது என்று அவர்கள் சொல்லுகிற முறைப்பாட்டையும் நாங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். ஒரு பக்கத்திலே அது சில சம்பவங்கள் உண்மையாக இருந்தாலும், சில இடங்களிலே அது உண்மையான மிக சத்தியமான விஷயங்களாக இருந்தாலும் கூட, மறுபக்கத்திலே இன்றைக்கு சமூக கேடாக இருக்கின்ற இன்னும் ஒரு காரியம், சம்பளம் வாங்குகிறவர்கள் தாங்கள் வாங்குகிற சம்பளத்திற்கு உரிய வேலையை செய்யாமல் இழுத்தடிப்பது. ஆகவே இது ஒரு சமூக பிரச்சனை மாத்திரமல்ல, பலர் பாதிப்புக்குள்ளாக்குகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகையினாலே இந்த காலை வேளையிலே வேலைக்கு போகிற நாம் ஒவ்வொருவரும் ஒரு தீர்மானத்துக்குள்ளே வர வேண்டியதும், அதே வேளையிலே இறைவன் இதை குறித்து நமக்கு இந்த நாளிலே என்னத்தை சொல்லுகிறார் என்பதையும் நாம் கருத்திலே கொள்வது நல்லது. எபேசியருக்கு எழுதின நிருபம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து, ஆறாம் வசனம், மனுஷருக்கு பிரியமாக இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். பின்பு அதே பகுதியிலே ஏழாம் வசனத்திலே சொல்லுகிறது, அடிமையானவனானாலும் சுயாதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து, பின்பு தொடர்ந்தும் சொல்லுகிறது, நீங்கள் முகஸ்துதிக்காக ஊழியம் செய்யாமல் உண்மையாய் வேலை செய்யுங்கள். இது இறைவனது ஊழியத்தை குறித்து மாத்திரம் பேசவில்லை, இது எல்லா விஷயங்களையும் பேசுகிறது. வேலைக்காரர் என்று சொல்லும் பொழுது வீட்டு வேலைகளை செய்கின்ற அடிமைகள் அல்ல, இது எல்லா தொழில் புரிகிறவர்களுக்கும் உரியது. ஆகவே தொழில் செய்கிறவர்களாகிய நாம் எங்களுடைய மனச்சாட்சியின்படி நேர்மையாய், உத்தமமாய், கண்ணியமாய் நமக்கு முன்பாய் நிற்கிறவருக்குரிய மரியாதையையும் அவருடைய தேவையையும் உணர்ந்து அவர்களுக்கு சேவை செய்கிறவர்களாய் நாங்கள் செயல்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே திருத்திக் கொள்ளும் பொழுதுதான் சமூகம் திருந்த முடியும். இதை காந்தியடிகளும் சொல்லியிருக்கின்றார்கள், உன்னை திருத்து உலகம் தானே திருந்தும் என்று. இதுதான் பரிசுத்த வேதாகமம் காலா காலமாய் நமக்கு போதித்து வருகின்ற உண்மை. ஆனபடியினால் இந்த காலை வேளையிலே வேலைக்கு போகும் பொழுது ஒரு திட சங்கற்பத்தோடு, ஒரு தீர்மானத்தோடு, ஒரு உறுதியான மனதோடு கூட செல்லுங்கள். நான் என்னுடைய கடமைகளை சரிவரச் செய்வேன், நேர்த்தியாய் செய்வேன், மற்றவர்கள் பிழை பிடிக்காத அளவுக்கு செய்வேன். அது மாத்திரமல்ல, மற்றவர்கள் மெச்சத்தக்கதாய், மற்றவர்கள் உதவி பெறத்தக்கதாய், மற்றவர்கள் பாராட்டத்தக்கதாய், மற்றவர்களுக்கு சேவை செய்கின்ற ஒருவனாய் ஒருத்தியாய் நான் விளங்குவேன் என்ற தீர்மானத்தோடு கூட சமூகத்துக்கு சேவை செய்கிறவர்களாய் மாறுவோமா? அப்படி நாம் செய்யும் பொழுது வேத வார்த்தையின்படி christ இயேசுவினுடைய இருதயத்துக்கு பிரியமானவர்களாய், இறைவனை திருப்திப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் செயல்படுவோம். ஏனென்றால் இறைவன் விரும்புகிற ஒன்றை நாம் செய்யும் பொழுது நாம் அவருக்கு பிரியமான கிரியையை நடப்பிக்கின்றோம். ஆகையினால் எனக்கு அருமையானவர்களே, சிந்தியுங்கள், தீர்மானம் எடுங்கள், செயல்படுங்கள். கண்களை மூடி ஒரு நிமிடம் பிரார்த்திப்போமா? தேவனுடைய பலனை கேட்போமா? எங்கள் அருமையாண்டவரே, இந்த காலை வேளையிலே தங்கள் கடமைகளை நிறைவேற்ற புறப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபையை நீர் ஊற்றி, அது வீட்டு வேலையாக இருக்கலாம் அல்லது வெளி வேலையாக இருக்கலாம், ஆண்டவரே, அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை நேர்த்தியாய், கண்ணியமாய், மற்றவர்களுக்கு சேவை புரிகிற மனப்பான்மையோடு, கீழ்ப்படிவோடும் உத்தமமாயும் செய்ய ஒவ்வொருவருக்கும் வேண்டிய பலனை, அனுக்கிரகத்தை நீர் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.